ஒருவருடைய ஜாதகத்துல 9ஆம் பாவத்துக்கு 9ஆம் பாவ புத்திநாதன் கிரகம் சூரியனா வர்றாருன்னு வச்சுக்கிறேங்க. 9ஆம் பாவ புத்திநாதன் சூரியனா வர்றாரு அப்படின்னா ஜாதகர் பாத்தீங்க அப்படின்னா சிவபெருமான வழிபடுறது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பை கொடுக்கும். சிவபெருமான வழிபடுறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பை கொடுக்கும். அதே மாதிரி 9ஆம் பாவ புத்திநாதன் சந்திர பகவானா வர்றாரு அப்படின்னா சாந்தமான பெண் தெய்வம், என்ன பெண் தெய்வமா வேணா இருக்கட்டும், சாந்தமா இருக்காங்களா? இப்ப உதாரணத்துக்கு அன்னபூரணி அப்படிங்கிறது நல்ல ஒரு சாந்தமான ஒரு பெண் தெய்வம், அவங்கள தாராளமா வணங்கலாம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா 9ஆம் பாவ புத்திநாதன் புதன் பகவானா வர்றாரு அப்படின்னா ஹயக்ரீவ வழிபாடு, அதே நேரத்துல பெருமாள் வழிபாடு, பெருமாள் கோயிலுக்கு போறது, முக்கியமா அதுல ஹயக்ரீவர் சன்னதி. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சரஸ்வதி சன்னதி இருந்துச்சுன்னா தாராளமா சரஸ்வதி அவங்கள வந்து தாராளமா வந்து வணங்கலாம், வழிபடலாம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா 9ஆம் பாவ புத்திநாதன் செவ்வாயா வர்றாரு அப்படின்னா முருகப்பெருமான வழிபடுறது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பை கொடுக்கும்.